கடலக்காய் பாருங்க, ஃபேன் காற்றுல காய வச்சுட்டேன். ஃபேன் ஓடுது மேலே, கடலக்காய் காய வச்சாச்சு. நல்லா ஒரு பனிங்க, பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிலே வரமாட்டேங்குது. பனினா பனி ஊற்றுது, மழை இல்லை பனி. இன்னைக்கு தான் கொஞ்சம் நேற்று வந்து முந்தா நேற்று மூட்டையில் அள்ளி வச்சுட்டேன் தெரியாத. அப்புறம் நேற்று ஒருத்தர் வந்து, அக்கா நீங்கள் ஏக்கா மூட்டையில் அள்ளி வைக்கிறீங்க, இங்கே தான் ஹால் பெருசாக இருக்குல்ல, நல்லா போட்டு ஃபேன் போட்டு விடுங்கன்ட்டாங்க. அப்புறம் நைட்டு கொண்டாந்து ச கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்டு கொட்டி நல்லா ஃபேன் போட்டு விட்டேன். ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ காய் கல கல கலன்னு இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் இன்னைக்கு கொஞ்சம் வானம் வெளிச்சமாக இருக்குது. அதனால இன்னைக்கு கட்டாயம் வெயில் சீக்கிரம் வரும்னு ஒரு நம்பிக்கை. மூணு நாளாக அண்ணன் வீட்டுக்கு போகல, போகிறேன். அங்கே நல்ல நல்ல வீடியோவை எடுத்து போடுறேன் பாருங்கள். வில்லேஜ் வீடியோலாம் நல்லா இருக்கும். வில்லேஜில் எப்படி கஷ்டப்பட்டு எப்படி சம்பாரிச்சு எப்படி இருக்காங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, வில்லேஜில் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் நல்ல நல்ல வீடியோவாக போடுறேன். ஜாலியாக எடுத்து உறவுகள்னால் எப்படி, சொந்தம்னா எப்படி, அந்த மாதிரி எல்லாம் எடுத்து போடுறேன். நல்லா ஜாலியாக வீடியோ பாருங்கள், நல்லா இருக்கும் எல்லா வீடியோவும். வில்லேஜ்னா வில்லேஜ் தான். இந்த இயற்கை காற்றுல எனக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னா இங்கே வந்துடுவேன். இங்கே வந்து எங்கள் வீட்டில் இருந்தாலே எனக்கு ஓரளவு சரியாயிடும். ரொம்ப கைவலி வந்துருச்சு, ஒரு மெஸ் ஆரம்பிச்சேன், அதனால தான் இங்கே வந்துட்டேன். வந்து ஒரு வாரம் இருக்கலான்னு வந்தேன். வந்து பாருங்க இன்னைக்கு நல்லா இருக்குது. வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். நேற்று ஃபுல்லாக ஒரு பத்து பெட்ஷீட் வாஷிங் மிஷினில் போட்டு அலசி எல்லாம் காய வச்சு திருப்பி திருப்பி காய வச்சு இந்த கடலக்காய் எடுத்து என் அசிஸ்டன்ட் வேலைக்கு போயிட்டா. நேற்று அவள் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் இல்லைங்களா, மாந்தோப்பு கொத்த போயிட்டா. ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அதனால் நான் ஒருத்தியாக எல்லாம் கடலக்காய் மூட்டையை மட்டும் இழுத்து வச்சுட்டு போயிட்டேன், நான் வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு. இன்றைக்கும் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தா, இங்கே கொட்டிட்டு இருந்தேன், என்ன பண்ணிட்டோம் அது நான் தான் இப்போ மொல்ல அள்ளி அள்ளி கொட்டணும், குனியும் கூடாது வெயிட்டும் தூக்கக்கூடாது. இருந்தாலும் என்ன செய்யறது, மொல்ல மொல்ல மரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி, இல்லைன்னா அந்த மூட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி கொண்டு போய் கொட்டி காய வச்சிடறேன். காய வச்சுட்டு வெயில் வந்த பின்னாடி தான் மாவு ஊற வச்சுருக்கேன் கிரைண்டரில். மாவு கிரைண்டர் இருக்குது, ஆட்டி வச்சுட்டு போகலாம். ஏன்னா வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ரெண்டு தோசை இட்லி அப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதனால தான் பாருங்கள் ஃபேனே முந்தா நேற்றே வாங்கினோடனே ஃபேன் காற்றுல காய வச்சிருந்தா கூட ஓரளவுக்கு காஞ்சிரும். கல கல கலன்னு சத்தம் கேட்குது. இப்போ நைட்டெல்லாம் ஃபேன் ஓடுது பாருங்க, ஃபேன் காற்றுல காஞ்சிருச்சு நல்லா. சரி வாங்க, டெய்லி வாக்கிங் போவேன். இங்கே வந்தால் அதெல்லாம் நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி இங்கே இருக்குது பயனுள்ளதாக. இந்த இயற்கை காற்று ஃபுல்லாக தோப்பு தான் பாருங்கள். அதில் எவ்வளோ நல்ல மூலிகை செடியெல்லாம் இருக்கும். வாக்கிங் போகிற இடம் பாருங்கள், போட்டிருக்கிறேன் இன்னைக்கு வீடியோ. வாக்கிங் போகிற இடம் ஃபுல்லாக ரெண்டு பக்கம் தோப்புங்க தான். அதில் வந்து ஆயிரக்கணக்கான செடிங்க, மூலிகை செடி இருக்குது. அந்த மூலிகை காற்று நமக்கு சுவாசிக்குள்ள இருக்கிற நோயெல்லாம் போயிடும்.
அதனால தான் ஒரு வாரம் வந்து இருந்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். அப்படி இல்லை ரெண்டு மூணு கல்யாணம், வீடு கிரகப்பிரவேசம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த கடலக்காய் வாங்கியிருக்கேன். காய வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் பயிருங்கெல்லாம் இருக்குது. நல்லா வெயில் அடித்தா காய வைக்கலாம். அந்த கடலக்காய் மொதல் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கூட அந்த பயிரெல்லாம் காய வச்சுக்கலான்னு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு போயிருக்கேன். மெட்ராஸுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் இதை ஃபஸ்ட்டு கடலக்காய் சேஃப்டி பண்ணிடணும். ரெண்டாயிரம் ரூபான்னு இந்த கடலக்காய், ஆயிரத்தி எட்நூறுரூபா கடலக்காய், நாட்டு கடலக்காய் செமையாக இருக்கும் பாருங்க. இந்த உள்ளே இருக்கிற பருப்பு குட்டியாக இருக்கும். இதுதான் ஒரிஜினல் நாட்டு கடலக்காய். பாருங்க எவ்வளோ இருக்கும். இன்னும் காய்ஞ்சா இன்னும் குட்டி ஆகிடும். இதுதான் குட்டியாக. வாங்க வாக்கிங் போகலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த என் வீடியோ ஒன்று விடாது இன்னும் ஒரு வாரத்துக்கு நல்லா பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் வீடியோ நல்லா பாருங்கள். ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருக்கிற வீடியோவாக எடுத்து போடுறேன். வில்லேஜில் எப்படி எப்படி லைஃப் என்ன, எவ்வளோ நல்லா ஜாலியாக இருக்காங்க, எப்படி எல்லாம் ஜாலியாக பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விவசாயம் பண்ணுறாங்க, அந்த விவசாயம் எப்படி இருக்குது, அந்த மாதிரிலாம் குட்டி குட்டியாக எடுத்து எடுத்து டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வீடியோ கூட போடுறேன் பாருங்கள். வாங்க வாக்கிங் போகலாம். மணி ஆயிடுச்சு. போயிட்டு வந்து மாவாட்டிட்டு இன்றைக்கி எங்கள் அண்ணா வீட்டுக்கு போகணும் கட்டாயம். நீங்களும் வில்லேஜ் பக்கம் வந்தால் இப்போ கடலக்காய் கொஞ்சம் சீசன், ரெண்டாவது கடலக்காய். அதனால் கட்டாயம் நீங்கள் கடலக்காய் வாங்கி இது மாதிரி காய வச்சு பண்ணுங்கள். பாய் பாய்.